வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal serial thodarkirathu இப்போது ரொம்பவும் பீக்கில் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா டிஆர்பி ரேட்டிங்லுமே 9 பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்து டாப் லெவலில் இந்த serial இருக்குது. இந்த serial முதல் பாகத்துலேயும் மிகப்பெரிய வெற்றி பெறவும், இரண்டாம் பாகமான எதிர்நீச்சல் தொடர்கிறதுல மிகப்பெரிய வெற்றியை அடையிறதுக்கு காரணம் ஒன் ஆஃப் the தூணாக இருந்தவங்க தான் kaniha அவங்க. இந்த சீரியலில் eshwariயா இவங்க நடித்தாங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக வாழ்ந்தாங்கன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட எபிசோடுகளில் இவங்க வாழ்ந்தாங்கன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவும் இயல்பாக அப்படியே நேச்சுரலாக இந்த சீரியலில் kaniha அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போது ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி வந்திருந்தது. ஏன்னா eshwari அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. இப்போது வந்த தகவல் என்னென்னா, eshwari அவங்களோட மறைவு ட்ராக் இப்போது வெளியே வரப்போகுது. kaniha அவங்க இந்த சீரியலில் இத்தோட அவங்களோட கதை முடிக்கப்பட போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகிட்டு வருது. ethirneechal தொடர்கிறதுல இவங்களோட கேரக்டர் பார்க்குறதுக்காகவே ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்கிற நிலையில் திடீர்னு இந்த கேரக்டர் இப்போ முடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலுமே ரொம்பவும் அதிர்ச்சியாக தான் இருக்குது. இதுக்கான காரணம் என்னென்னு தெரில. ஆனால் அஃபீஷியலாக இன்ன வரைக்குமே இவங்களோட கதாபாத்திரம் முடிய போகுதுங்கிற மாதிரி எதுவும் இல்லை. அவங்களும் இப்போ வரைக்குமே எந்த ஒரு தகவலுமே வெளியிடலை. ஆனால் பெரும்பாலான முக்கிய சமூக வலைதளங்களில் இவங்களோட கதாபாத்திரம் முடிக்கப்பட போகிறதா தகவல்கள் வெளியாகிட்டு வருது. இவங்களோட கதாபாத்திரம் முடிக்கப்படணுமா வேணாமா? இவங்களோட கதாபாத்திரம் முடிக்கப்பட்டால் ethirneechal சீரியலில் eshwari கதாபாத்திரத்தை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க? இதை பற்றின நீங்களும் உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.